ஈஸ்வரா, அதை என்னன்னுமா சொல்றது? எனக்கு சில சமயம் இந்த பகவான் மேல கோபம் வரும். ஊருக்கும் இந்த கோவிலுக்கும் எவ்வளவோ நல்லது செஞ்ச குடும்பம் அது. காலவின புயல்ல அடிச்சு சின்ன பின்னமா போயிடுத்து அந்த குடும்பம். அவளுக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் ராஜா. முதல்ல கொஞ்சம் தொழில்ல நஷ்டம், அப்புறம் ராமானுஜ ஐயாவோட மரணம். ஆனா அது கூட அவனை பெருசா பாதிக்கல. ஆனா அவன் அம்மாவோட மரணத்தை தான் அவனால தாங்கிக்கவே முடியல. கொஞ்ச நாள் அப்படியே பித்து பிடிச்சவன் மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தான். அப்புறம் அவனோட பூர்வீக வீட்டை தவிர சொத்து பத்து எல்லாத்தையும் வித்து தன்னுடைய கடனை எல்லாம் அடைச்சான். மீதி பணத்தை இந்த கோவிலுக்கு வச்சுங்கோ அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தான்.
அப்ப அந்த ராஜா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? இப்ப அவர் எங்க இருக்காருங்கிற விவரம் தெரியுமா?
அவன் பித்து பிடிச்ச மாதிரி இருந்ததை என்னால பார்க்க முடியல. அவன் இங்கேயே இருந்துட்டான்னா அவ அப்பா அம்மா ஞாபகம் அவனுக்கு வந்துரும்னு சொல்லிட்டு, டேய் இந்த ஊரை விட்டு வெளியூர் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோடான்னு சொல்லி அமுச்சுட்டேன்.
சோ அப்ப ஊரை விட்டு போனவன் நீங்க சொல்லிதான் போயிருக்கான். அப்ப ஊரை விட்டு போறவன் கண்டிப்பா எங்க போறான்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கணுமே.
மனசுடைஞ்சு போனவன் எங்க போனான்னு எனக்கு தெரியல. சில பேர் சொல்றா அவன் சென்னையில இருக்கான்னு, சில பேர் சொல்றா அவன் மும்பையில இருக்கான்னு. ஆனா அவன் எங்க இருந்தாலும் நன்னா இருப்பான். நிச்சயமா அது எனக்கு தெரியும். ஏன்னா நான் தினமும் பூஜை பண்ற அந்த கடவுள் அவனை கண்டிப்பா காப்பாத்துவான். அப்படி காப்பாத்தலன்னா அவன் கடவுளே இல்லை, அவன் கடவுளே இல்லை.
ஒரு தடவை கூட அவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணவே இல்லையா?
இல்லையேம்மா. ஆனா இந்த ஊரு விட்டு போகும்போது ஒண்ணு சொன்னான், என்னைக்காவது ஒரு நாள் நான் இங்க திரும்பி வருவேன், இடிஞ்சு போன எங்க வீட்டை பழையபடி கட்டுவேன்னு சொன்னான். அது நடக்கும். அந்த ஈஸ்வரன் நடத்தி வைப்பான்.
ரொம்ப நன்றி சார். அவங்க உறவுக்காரங்க வேற யாரும் இல்லையா?
மதுரைக்கு பக்கத்துல அவர் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார். எப்பயாவது இந்த கோவிலுக்கு வருவாங்க. வரத்துக்கு முன்னாடி எனக்கு லெட்டர் போடுவா.
அந்த லெட்டர்ஸ் எனக்கு தர முடியுமா?
வாங்கோ, ஆத்துக்கு வாங்கோ, நட சாத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துறேன்.
ரொம்ப நன்றிங்க சார். அவருக்கு எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
இந்தாங்க சாமி.
எனக்கு எதுக்கு சார் பணம்லாம்? இந்த ஏழை பிராமணனுக்கு என்ன வேணுமோ அந்த பகவான் கொடுத்துட்டு இருக்கார். பணம் வேண்டாம், நீங்களே வச்சுங்கோ.
இந்த கோவில்ல மறுபடியும் ஆறு கால பூஜை நடக்கணும். எந்த காரணத்துக்காகவும் நிற்கக்கூடாது. அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும்னு சொல்லுங்க, நான் அக்கவுண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
எம்மா, அவங்களுக்கு நீங்க ஏதாவது உறவா?
ஏன் ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, ராமானுஜ ஐயா மாதிரியே பேசுறீங்க, அதனால தான் கேட்டேன்.
அப்படியே கூட வச்சுக்கோங்களேன். கடவுளுக்கு சேவை செய்யறதுக்கு உறவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கடவுள் பக்தி இருந்தா போதும்.
அப்போ நான் உங்க வீட்டுக்கு வந்து அந்த லெட்டர்ஸை வாங்கிக்கிறேன்.
வாங்கோ, தாராளமா வாங்கோ,
புறப்படலாமா மேடம்?
நாங்க போயிட்டு வரோம். Thanks.
வாங்கம்மா, க்ஷேமமா இருமா,
போலாம். ஆ.
வரேங்க, வாங்க போலாம்.
வாங்கோ. ஏதோ இவ மாதிரி சில பேர் இருக்கிறதுனாலதான் கொஞ்சம் நஞ்சமாவது மழை பெஞ்சின்னு இருக்கு. பகவானே.
உமா, உமா, என்னங்க கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்க கவனிக்காம போயிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ சாரி, கவனிக்கல.
என்ன கவனிக்கலன்னு இவ்வளவு அஜாக்கிரதையா சொல்றீங்க? இங்க பரவாயில்ல, இதே ரோட்ல போகும்போது கவனிக்காம போனீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய வண்டி வந்து ஹார்ன் அடிச்சு நீங்க கவனிக்கலன்னா ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன பண்றது?
என்ன ஆகும்? கையோ காலோ போகும், இல்லை மிஞ்சி போனால் உயிர் போகும்.
என்ன உமா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
வெறுப்பாலாம் ஒன்றும் பேசல. ஆக்சிடென்ட் ஆனால் என்ன ஆகுமோ அதான் சொன்னேன்.
நீங்க ஏதோ மூட் அவுட்ல இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
ஆ, அதேதான், எப்பவும் போல மூட் அவுட்ல தான் இருக்கீங்க. எப்போ தானே நீங்க கலகலப்பா இருப்பீங்க.
கலகலப்பாக இருக்கணும்னு நினச்சாலும் காத்துக்கு கலையிற மேகம் மாதிரி மனசு கலைஞ்சு போயிடுது. காத்துக்கிட்ட நம்ம சொல்ல முடியுமா என்ன? அது நினைச்ச திசையில தானே அடிக்கும்.
காத்த நாம உணர்ற மாதிரி நாம பேசுறத காத்தாலே உணர முடியும். நீங்க என்னைக்காவது காத்துட்டு பேசிருக்கீங்களா?
காத்துக்கிட்ட பேசி பார்க்கறதா?
காத்து மட்டும் இல்ல உமா, மரம், செடி, கொடி, நதி, கடல், ஆகாயம் எல்லாமே பேசும். என்ன, அதை உணரக்கூடிய சக்தி தான் நமக்கு வேணும். பட் அதை உணர ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க, மணிக்கணக்குல நாள் கணக்குல பேசிட்டு இருக்கலாம். மௌனம் தான் இயற்கையோட தாய்மொழி.
லட்சுமி, லட்சுமி, லட்சுமி,
வாங்க மாமி.
என்னம்மா கைவேலையா இருக்கியா?
ஒண்ணும் இல்ல, மாவரைச்சுட்டு இருந்தேன், முடிச்சுட்டேன். நீங்க உட்காருங்க, கையால் மீன் வந்துடுறேன்.
சரி, போய் முடிச்சிட்டு வா.
என்ன மாமி வராதவ வந்திருக்கேள், என்ன விசேஷம்?
நான் வராதவாளா? நான் வந்துட்டு தானே இருக்கேன் லட்சுமி.
எங்க வரேள்? கிணத்தடி, மொட்டை மாடி, வீட்டு வாசப்படி, இதானே நம்ம மீட்டிங் பாயிண்டே. இன்னைக்கு என்னமோ அதிசயமா ஆத்துக்குள்ள வந்திருக்கேள்.
சரி, அப்படியே வச்சுக்கோ. லட்சுமி, நாங்க ஆத்த காலி பண்ணிட்டு அவரோட போறோம். புது வீடு கிரக பிரவேசம் மாதிரியே பண்றோம். கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் கூட பண்றோம். நீ ஆத்துல எல்லாரையும் அழைச்சிட்டு வரணும், என்ன?
நிச்சயமா வரோம் மாமி.
உமா கூட உன்னிட பார்த்து பேசணும்னு சொன்னா.
ஓ,
நான் அழைச்சதே போதுமா, இல்ல எங்க ஆத்துக்காரையும் வந்து அழைக்க சொல்லட்டுமா?
என்ன மாமி நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போறோம், நாங்கெல்லாம் குடும்பத்தோட வந்துட்டு போறோம். நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்? என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளவு நன்னா பழகிட்டு பிரிஞ்சு போறத நினைச்சா வருத்தமா இருக்கு.
என்ன பண்றது லட்சுமி, போய் தானே ஆகணும். இத்தனை நாளும் புயல் அடிச்சு இப்பதான் ஓஞ்சிருக்கு. இனியாவது நிம்மதியா இருக்கணும் இல்லையா? என்ன ஒரு வருத்தம்னா, எல்லாரும் தாயா பிள்ளையா பழகிட்டோம். இங்க இருக்கிறச்சியே உமா கல்யாணத்தை பண்ணிருந்தோம்னா நீங்கெல்லாம் ஓடி ஆடி வேலை செஞ்சு உங்க ஆத்து கல்யாணம் மாதிரி ஜாம் ஜாம்னு நடத்தியிருப்பேள். அவதான் எப்ப கல்யாண பேச்சை எடுத்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழறாளே, அப்புறம் எப்படிமா நாங்க நடத்துறது? ஏதோ இத்தனை நாள் கழிச்சு அவ அப்பாவே அவளண்ட கல்யாண பேச்சை எடுத்திருக்கார்.
உமா அவர்கிட்ட என்ன சொன்னாளா?
என்ன சொல்லுவா? என்னண்ட பேசுற மாதிரி அவரண்ட பேசுறதுக்கு தயக்கம். பாக்கலாம், யோசிச்சு சொல்றேன் அப்படி இப்படின்னு ஜால்ஜாப்பு சொல்லிருக்காளே ஒழிய அவரண்டையும் பிடி கொடுத்து பேசல தெரியுமோ? ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாளோன்னு எனக்கு தெரியலம்மா. ஏன் லட்சுமி, அவ யாரையாவது லவ் கிவ் பண்றாளோமா?
இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம்.
என்ன நீ இப்படி சொல்ற?
இல்ல மாமி, இந்த காலத்து குழந்தையெல்லாம் அப்படித்தானே இருக்கு. பொன் குழந்தையா இருந்தாலும் புள்ளையா இருந்தாலும் யாரையும் நம்ப முடியலையே, அதான் சொன்னேன்.
இப்பதான் கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு 8 வருஷமா எங்க ஆத்துக்காரரை பிரிஞ்சிருந்து இப்பதான் பழையபடி குடும்பம் ஒண்ணு சேர போறது. இந்த நேரத்துல இவ எந்த மாதிரி குண்ட தூக்கி போட போறாளோன்னு நேக்கு பயமா இருக்கு லட்சுமி.
நீங்க கவலைப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல மாமி. உமா அப்படிலாம் பொறுப்பு இல்லாம ஒன்னும் நடந்துக்க மாட்டா. இன்ஃபேக்ட் ஆம்பளைகளை அவ கிட்டயே சேர்க்க மாட்டா. ஒருவேளை அப்படி யாரையாவது அவ சேர்த்தான்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அவன் மகா உத்தமனாதான் இருப்பான். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. உமா கிட்ட நான் பேசி பக்குவமா எடுத்து சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதத்தை வாங்குறேன். உங்ககிட்ட அவ ஓப்பனா பேச மாட்டா, என்கிட்ட அவ நன்னா ஓப்பனா பேசுவா. நீங்க கவலையை விடுங்கோ, கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்க வேண்டியது என் பொறுப்பு.
ரொம்ப சந்தோஷம் லட்சுமி. என் நெஞ்ச அழுத்திட்டு இருந்த பாரம் நீங்கிற மாதிரி இருக்கு. நான் வரேன் லட்சுமி.
எங்க கிளம்புறேன்? உட்காருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன். 2 நிமிஷம் உட்காருங்க, வந்துட்டேன்.
சரி சரி.
ஹலோ
நான் GM Chandrasekhar பேசுறேம்மா.
சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார். எப்போ வரீங்க சென்னைக்கு?
என்னால இப்ப சென்னைக்கு வர முடியாதுமா. இங்க ஒர்க் லோட் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
என்ன சார், ஆஃபீஸில் நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக தான் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லம்மா, சாரிம்மா, வர முடியல. After 3 months I'll come there. அப்புறம் நீ எனக்காக ஒரு சின்ன வேலை பண்ணணும்மா.
சொல்லுங்க சார், என்ன வேலை?
தஞ்சாவூர்ல திருக்கடையூர் பக்கத்துல ஹரிஹரன் கூடல்ங்கிற ஒரு ஸ்தலத்துல சிவா விஷ்ணு டெம்பிள் இருக்கு. அது நம்ம எம்டி கட்டின கோவில்.
சரி
அந்த கோவில் கும்பாபிஷேகம் வருது. என்னால இப்போ வர முடியாது. ஸோ உன்னோட ரிலேட்டிவ்ஸு, உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் எனக்கு பதிலாக போக சொல்லு. கும்பாபிஷேகத்துல கலந்துட்டு கோவில் சார்பா தர பூர்ண கும்ப மரியாதையை ஏத்துக்கணும்.
சார், நானா? நான் எப்படி சார்? நேக்கு எதுக்கு சார் பூர்ண கும்ப மரியாதையெல்லாம்?
இத பாரு, நீ எதையுமே மறுத்து பேசக்கூடாது.
சார்,
உன் எம்டி சொல்ற மாதிரி நான் சொல்றேன். நீங்க எல்லாருமே போய் கலந்துக்கிறீங்க.
சார் வேணா சார்.
அம்மா, நான் உன் அப்பா ஸ்தானத்துல இருந்து சொல்றேம்மா. இதுக்கு மேல நான் எம்டி ஸ்தானத்துல இருந்து சொல்றேன். என்னால வர முடியாதுமா. எனக்கு பதிலா நீ போற. எனக்கு தர வேண்டிய மரியாதையை உனக்கு தரப்போறாங்க. நீ கண்டிப்பா அட்டன் பண்ணி ஆகணும். புரியுதா? என்னம்மா பதில காணோம்?
Okay sir,
தேங்க்ஸ்மா.
thank you, thank you very much.
நீ கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுமா.
கண்டிப்பா சார்.
ஓகேம்மா.